வெல்டிங் தொழில் மற்றும் தற்காப்பு உபகரணங்கள், Welding industry and personal protective equipment. Welding செய்யும் போது விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் தான் பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது மிகவும் முக்கியமானது. விபத்து ஏற்பட்டால் இந்த உபகரணங்கள் உங்களை பாதுகாக்கும். அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். அவை ஆங்கிலத்தில் பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட், சுருக்கமாக PPE என்று அழைக்கப்படுகின்றன. இதில் ஏராளமான பாதுகாப்பு உபகரணங்கள் உள்ளன. ஹெல்மெட். தலையை பாதுகாக்க பாதுகாப்பு தலைக்கவசம் பயன்படுத்தப்படுகிறது. மூக்கு கவசம். வெல்டிங் புகையிலிருந்து நுரையீரலை பாதுகாக்க மூக்கு கவசம் பயன்படுத்தப்படுகிறது. இயர் பிளக்குகள். வெல்டிங் செய்யும் போது பட்டறையின் சத்தம் 80 டெசிபலுக்கு அதிகமாக இருந்தால் காது அடைப்பான்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மேலாடை அல்லது புறச்சட்டை. மேலாடை அல்லது புறச்சட்டை உடலை பாதுகாக்க பயன்படுத்தப்படுகின்றன. கையுறைகள், கைச்சட்டைகள். வெல்டிங் செய்யும் போது கைகளை பாதுகாக்க கையுறைகள் மற்றும் கைச்சட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. காலணிகள் மற்றும் கால் பாதுகாப்பு அணிகலன். வெல்டிங் செய்யும் போது தீப்பொறிகளில் இருந்து பாதங்களை பாதுகாக்க காலணிகள் மற்றும் கால் பாதுகாப்பு அணிகலன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பாதுகாப்பு பட்டை. 2 மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் வெல்டிங் செய்யும் போது பாதுகாப்பு வார் பயன்படுத்துவது அவசியம். கொதிகலன் உடை. வெல்டிங்கால் ஏற்படும் தீக்காயங்களிலிருந்து உடலையும் ஆடைகளையும் பாதுகாக்க ஒரு கொதிகலன் உடை அணியப்படுகிறது. வெல்டிங் தலைக்கவசம். வெல்டிங் செய்யும் போது ஏற்படும் தீப்பொறிகளிலிருந்து பாதுகாக்க வெல்டிங் தலைக்கவசம் அணியப்படுகிறது. பாதுகாப்பு கண்ணாடிகள். உடைத்தல் மற்றும் அரவை பணிகளின் போது உங்கள் கண்களை பாதுகாக்க பாதுகாப்பு கண்ணாடிகளை அணியுங்கள். நீங்கள் வேலை செய்யும் போது இந்த உபகரணங்கள் அனைத்தும் உங்களை பாதுகாக்கும். ஆகையால் நீங்கள் அவற்றை அணிந்து உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்.